ஹலோ, என்னம்மா பண்ற?
ஆ சொல்லுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கேன். சொல்லுங்க, கிச்சன்ல இருக்கேன்.
அப்படியா, சரி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோ, நம்ம அண்ணா நகர் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம்.
ஏன் அண்ணா நகர்?
ஏன்னா அண்ணா நகர்ல ஒரு கடை ஒன்று இருக்கு, சமோசா கடை. உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா.
ஆ, சமோசா கடை அண்ணா நகர்ல இருக்கு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொன்னாப்புல, காலைல தான் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, அண்ணா நகர்ல வந்து ஒரு கடை ஒன்று இருக்கு, சமோசா வந்து சுட சுட போடுவாங்க, கூட வந்து ஒரு கிரீன் சட்னி, ஐயோ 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 செம்மையா இருக்குமா.
ம். ஆ. ம் ம்.
அந்த கிரீன் சட்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுக்கணுமா.
ஐயோ. ஆ.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஷ் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கான், போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏங்க, நாங்க இருக்கிறது பல்லாவரம்.
ம்,
நீங்க சமோசா சாப்பிட்றதுக்கு போய் அண்ணா நகர் போறேன்னு சொல்றீங்களே.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சாப்பிடணும்னு முடிவு பண்ணியாச்சு. சந்து என்ன, தெரு என்ன, நாடு என்ன, கண்டம் என்ன, நம்ம ஒரு பானிபூரி சாப்பிட்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் வரைக்கும் போன ஆளு தானே நம்மலாம்.
அண்ணா நகருக்கும் பல்லாவரம்க்கும் பயங்கரமான டிஸ்டன்ஸுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ ரெடி ஆயிட்டு இரு, நான் வரேன், உன்னை கூட்டு போறேன்.
சரி ஓகே, வாங்க போலாம்.
ஆ, இது ஒய்ஃபு. ம் ம் யாரா அது? ஹலோ, ஆ யாருங்க,
ஹலோ சார், நாங்கள் வெல்னஸ் சென்டர்லேருந்து கால் பண்ணுறோம் சார்.
என்ன விஷயமா?
சார், உங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு இன்விடேஷன் கார்டு வாங்கியிருக்காங்க வெயிட் லாஸ்க்காக.
ஆ
இங்கே ஒரு கேம்ப் நடக்க போகுது சார். வெயிட் லாஸ்க்காக வந்து நாங்கள் நேற்று இன்வைட் பண்ணியிருந்தோம்.
ம்
உங்கள் உங்கள் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க.
சரி, எங்கம்மா நடக்குது?
இங்கே பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்து சந்து சார்.
ஐயோ, அவ்வளோ தூரமா?
ஆமாம் சார்.
அவ்வளோ தூரம் எங்களால் வர முடியாதுங்க.
சார் பக்கத்தில் இருந்தால் சார் இருக்குது.
இல்லை இல்லை, அவ்வளோ தூரம் வர முடியாது, வைங்க ஃபோன். ரொம்ப லாங்கில் சொல்றீங்க நீங்க.
சரி ஓகே சார்.
ஆ, எவ்வளோ தூரம்? ஆ, நம்ம இருக்கிறது ரெண்டு தெரு தள்ளி இருக்கும். கூப்பிடுறாங்க பாருங்களேன், எவ்வளோ அசால்ட்டா, அதுவும் பக்கமா. ம், வைங்க போன. அதாவது இதுதாங்க ரியாலிட்டி. சாப்பாட்டுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தராங்க பாருங்களேன். எவ்வளவு தூரம் இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சலிக்காம போறோம். அதே ஒரு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்வைட் பண்றாங்க அப்படின்னா இதுதான் ரியாலிட்டி. இது யாருக்கு தெரியுமா? உங்களுடைய குரூப்ல வந்து இந்த மாதிரி யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, அவங்கள டேக் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுல வந்து ஏன் அவசியமா அவசரமா நீங்க முடிவு எடுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஜிஎஸ் ஹாஸ்பிட்டல்ல, மலர்ல, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா ஐசியூ வார்டுல படுத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களாம் யார் அப்படின்னா நேத்து முந்தா நேத்து வரைக்கும் நல்லா இருந்தவங்க. இன்னைக்கு அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு காரணத்தை சொன்னவங்க. என்னால வந்து பாத்தீங்கன்னா வர முடியல, எனக்கு டைம் இல்ல, என்கிட்ட வந்து மணி இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் விசிட்ல இன்னைக்கு படுத்துட்டு கிடக்குறாங்க. எல்லாருக்குமே ஆசை ஆரோக்கியமா வாழணும்னு சொல்லி. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, சோ ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. All the best.